Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற சூப்பரான ஒரு வார்த்தைக்கு நேரம் நம்ம போலாம். ஏசாயா 41ஆம் அதிகாரத்துல 10ஆம் வசனம். அதுல என்ன போட்டிருக்கு? நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை என்னன்னா, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன். அவ்வளவுதான். ஆண்டவர் சூப்பரா நீ சொல்லிட்டாரு, பயப்படாத, நான் உன் கூட இருக்கேன். அவ்வளவுதான். இந்த வார்த்தையை மட்டும்தான் நம்ம கையில பிடிச்சுக்கணும். யாராவது எதையாவது நினைச்சு பயப்படுறீங்களா? என் ஃபியூச்சர் என்ன ஆகும் பயப்படுறீங்களா? அங்கங்க கோவிட் வருது, இப்பதான் கோவிட் வந்துட்டு போச்சு, இப்பதான் ஓரளவுக்கு ஸ்டெபிலைஸ் ஆகுறேன், இப்ப பார்த்தா திரும்பவும் கோவிட் சொல்றாங்களே, எனக்கு பயமா இருக்கு, அது அட்டாக் ஆச்சுன்னா அவ்வளவுதான், நான் உயிரோட இருக்க முடியாது. பயப்படுறீங்களா? பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்னு சொன்ன கர்த்தரை நினைத்துக் கொள்ளுங்க. ரெண்டாவது காரியம், எனக்கு பயமா இருக்கு, நான் எப்படி இந்த உலகத்தை ஃபேஸ் பண்ண போறேன்னு தெரியல, நான் தப்பு பண்ணிட்டேன், திரும்ப எப்படி ஆண்டவரை ஃபேஸ் பண்ண போறேன்னு எனக்கு தெரியல, நான் பின்வாங்கி போயிட்டேன், நான் எப்படி ஆண்டவரை ஃபேஸ் பண்ண போறேன்னு தெரியல, என்னால ஜெபிக்க முடியல, வேதத்தை எடுக்க முடியல, வேதத்தை எடுத்தேன்னா நான் செஞ்ச தப்பு தான் என் கண்ணு முன்னாடி வருது, துணிஞ்சு தப்பு பண்ணிட்டேன். அழுதுட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்துதான் சொல்றாரு. உங்க நிலைமை எதுவா இருந்தாலும் அவர்கிட்ட சொல்லுங்களேன். ஏங்க, மனுஷங்களை புரிஞ்சுக்கிறத காட்டிலும் நம்ம கர்த்தர் நம்மளை உருவாக்குனவர், அவருக்கு எதுவுமே மறைவானது இல்ல, அவருக்கு எல்லாமே தெரியும். அவர்கிட்ட நீங்க பேசுங்க, அவர் புரிஞ்சுக்கிற தேவன். உங்க மனசுல இருக்கிறத நீங்க அவர்கிட்ட பேசுங்க. ஐயோ, நான் எப்படி அவரை ஃபேஸ் பண்ணுவேன், நான் ஜெபம் பண்ணா அவர் கேட்பாரா தெரியல. இது யாரோ ஒரு தங்கச்சி தம்பிக்காக ஆண்டவர் கிளியரா பேசிட்டு இருக்காரு. நீ என்ன தப்பு பண்ணாலும் உங்களை சேர்த்து அணைத்துக் கொள்ளுகிற தேவன் என்னுடைய தேவன். அவர் சாதாரண தேவன் அல்ல. அவரை நீங்க குறைச்சி எடை போடாதீங்க. அவர் சொல்றாரு, நீ பயப்படாத, என்கிட்ட வர்றதுக்கு நீ பயப்படாத, உன் சூழ்நிலையை பார்த்து நீ பயப்படாத. சபையில எல்லாரும் அக்யூஸ் பண்றாங்க, நான் தப்பு பண்ணவ என்ன ஓரம் கட்டுறாங்க, கிளாஸ்ல என்ன ஓரம் கட்டுறாங்க, காலேஜ்ல என்ன பாக்குறவங்களே பார்வையிலே என்ன அருவருக்கிறாங்க. யோசிக்கிறீங்களா? உங்களை அருவருக்காத தேவன், உங்களை சேர்த்துக் கொள்ளுகிற தேவன் நம்மளுடைய தேவன். அந்த இயேசு கிறிஸ்துவை நீங்க புடிச்சுக்கிறீங்களா? அவர் சொல்றாரு, பயப்படாத, உன் சூழ்நிலையை பார்த்து பயப்படாத. உன் வாழ்க்கை என்கிற படகு அமிழத்தக்கதான சூழ்நிலை இருக்கா? எதிர்காற்று வருதா? முன்னோக்கி செல்ல முடியாதபடி எதிர்காற்று வருதா? பயப்படாதீங்க. உங்க உயர்வை தடுக்கிறதுக்கு ஏதோ காரியம் நடக்குது, நான் என்ன பண்றது தெரியல, எனக்கு எதிராக ஏதோ பண்றாங்க, இவங்க இதை செய்யறாங்களா, அவங்க அதை பண்றாங்களா, இவங்க என்னைய மாட்டி விடுறாங்களா, இப்படி இன்னொருத்தவங்க மேல யோசனையை செலுத்துறதை காட்டிலும் ஆண்டவர் பாத்துல உட்காருங்க, உங்க சூழ்நிலையை அவர்கிட்ட பேசுங்க.
என் தேவன் பேசாத தேவன் அல்லவே, அவர் பேசுகிற தேவனாச்சே. உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் பேசுகிற தேவன், நிதானித்து கேட்டு அதற்கான பதிலை கொடுக்கிற தேவன் என்னோட தேவன். அவரை நீங்க போய் குறைச்சி எடை போடலாமா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாத, நீ எந்த நிலைமையில இருந்தாலும் பயப்படாத, உங்களுக்கு துணை நிற்கிற தேவன் அவர் இருக்கிறார். உங்களோடு நான் உன்னுடனே இருக்கிறேன். உங்ககிட்ட இருக்கிறேன்னா உங்க கூட தான் இருக்கிறார். அவர் எதை உங்களை விட்டு விலகுறதும் இல்லை, உங்களை கைவிடுறதும் இல்லை. அவர் சொல்றாரு, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன். எந்த சூழ்நிலையை பார்த்து நீ பயந்துட்டு உட்கார்ந்திருக்க, அவர் உன்னுடைய தேவன், அவர் நம்மளுடைய தேவன். அவர் நம்மளை விடுற தேவன் அல்ல, நம்மளை கைவிடுகிற தேவன் அல்ல. நம்ம கீழே இறங்கினாலும் நம்ம கையை பிடிச்சு நம்மளை தூக்குகிற தேவன். சூழ்நிலையை பார்த்து பேதுருவை போல கடல்ல அமர்ந்து போறீங்களா? பயப்படாதீங்க. உங்களை கரம் நீட்டி உங்களை சேர்த்து கொள்கிற தேவன் நமக்கு உண்டு. அந்த நல்ல தேவன், அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் மரித்த தேவன் அல்ல, உயிரோடு எழுந்த தேவன், நமக்காய் திரும்ப வரப்போகிற தேவன், தேற்றுகிற வாழனை நமக்கு துணையாளராய் வைத்து விட்டு சென்ற தேவன். அந்த தூய ஆவியானவருடைய கரத்தை பிடிச்சுக்கோங்க. ஆண்டவரே, எனக்கு இந்த காரியம் பயமா இருக்கு. ஆண்டவரே, உங்ககிட்ட பேச பயமா இருக்கு. எனக்கு தெரியல, இதை பேசி கொண்டிருக்கும் போது ஒரு வாலிப தங்கச்சியை பாக்குறேன். நீங்க செக்ஷுவலி அப்யூஸ் ஆயிருக்கீங்க, உங்க சொந்தக்காராலே அப்யூஸ் ஆயிருக்கீங்க, அவங்கள பார்க்கவே நீங்க பயப்படுறீங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாத, நான் உன்னுடைய தேவன், திகையாது, நான் உன் தேவன், நான் உன் கூட இருக்கிறேன், பயப்படாத. யாரும் இல்லைன்னு நீ பயப்படாத. யார்கிட்டயாவது சொல்றதுக்கு பயமா இருக்குன்னு நீ நினைச்சிட்டு உட்காந்துருக்கியா? ஆவியானவர்கிட்ட சொல்லுங்க, அவர் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கிற தேவன். உங்களுக்கு என்ன விக்கினம் வந்தாலும் அதுல இருந்து உங்களை மீள செய்கிற தேவன் நம்மளுடைய தேவன். அவர் உங்களை விட்டு விலகாத தேவன். அவர் சொல்றாரு, நான் உன்னுடைய தேவன், நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்றாரு. அந்த ஒரு தைரியத்தோட நீங்க இந்த உலகத்தை எதிர்கொள்ளுங்க. அவர் நம்மை விட்டு விலகவே மாட்டார். அவருடைய கரத்தை பிடிச்சு கொள்ளுங்க. ஆவியானவருடைய உதவியை நாடுங்க. ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, இன்னைக்கு நீங்க எவ்வளவு அழகான வார்த்தை சொல்றீங்க. ஆண்டவரே, நீ பயப்படாத, நான் உன்னுடைய தேவன் என்று சொல்றீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. திகையாதே, நான் உன் தேவன் என்று சொல்றீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. நீங்க எங்க கூட இருக்கிறீங்க, எங்களுக்காகவே இருக்கிறீங்க, எங்களுக்காக திரும்ப வர போறீங்க, எங்களுக்காக ஆவியானவரை விட்டு செஞ்சிருக்கிறீங்க. வாக்கு கடங்காத பெருமூச்சோடு வேண்டுதல் செய்கிற ஆவியானவரை எங்களுக்கு துணையாளராய் கொடுத்திருக்கீங்களே, உங்களுக்கு நன்றி ஏசுப்பா. அப்பா, ஆவியானவருடைய ஆண்டவரே நாங்கள் உறவாடுகிற அந்த ஒரு சிலாக்கியத்தை நீங்க எங்களுக்கு கொடுத்திருக்கீங்க. நாங்க தான் உபயோகம் பண்றது இல்லை ஆண்டவரே. இன்றைக்கு ஆண்டவரே நாங்கள் தெரிந்து கொண்டோம், அவரோடு நாங்கள் உறவாட எங்களுக்கு ஞானத்தை தாங்க ஆண்டவரே. ஆவியானவரோடு ஆண்டவரே எங்களுடைய கஷ்டங்களையும் எங்களுடைய காரியங்களையும் ஆண்டவரே ஒரு நண்பன் இடத்துல பேசுகிறது போல எங்களுடைய காரியங்களை தெரிவிக்கிற ஆண்டவரே, அந்த ஞானத்தை நீர் எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. அவரோடு நாங்க இணைந்து நடக்கணும் ஆண்டவரே. ஆண்டவரே, ஆவியானவரே, எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீங்க எவ்வளவு ஃப்ரெண்ட்லி நேச்சர்ன்றதை ஆண்டவரே ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள கிருபை செய்யுங்க. எங்களை கைவிடாத தேவன், எங்க கரத்தை பிடிச்சு நடத்துகிற தேவன், நீர் எங்க கூட இருக்கீங்க. அதுக்காக உமக்கு நன்றி. வா, நான் உன்னுடைய தேவன். எப்படி ஆண்டவரே உரிமையோட சொல்றீங்க ஆண்டவரே, அந்த வார்த்தையை உரிமையா நாங்கள் எடுத்துக்கொள்ள கிருபை செய்யுங்க ஆண்டவரே. இந்த இரவுல நீர் கொடுத்த தைரியமான வார்த்தைக்காய் நன்றி. காலை எழுந்து கொள்ளும் போது ஆண்டவரே ஒரு புதிய தைரியத்தோட புது பொலிவோட எங்களுடைய நாளை தொடங்க கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.